பெண்ணென்று பிறந்தாய்?
Trisha, Samantha இப்படி சென்னையில் பிறந்து வளர்ந்த பல நடிகைகள் நம் தமிழ் திரையுலகில் ஃபேமஸ் ஆகி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்று வரைக்கும் பல நடிப்பு திறமையால் மக்கள் மனதை கவர்ந்து கொண்டிருக்கிறார். இது போன்று இன்னொரு ஒரு ஆக்டர், அவரை பற்றி நமக்கு பேசும் முன் அவருடைய படங்களை பற்றியோ அவருடைய வெப் சீரியல்கள் பற்றி நமக்கு பேசியாக வேண்டும். இன்னும் வெள்ளி திரையில் அவர் ஒலிக்கவில்லை. இப்பேற்பட்ட ஒரு நடிகை நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கிறார், மக்கள் மனதை கவர்ந்திருக்கிறார். அதுவும் ஒரு ரியாலிட்டி இருக்கிறார் என்றுதான் சொல்ல முடியும். அப்பேற்பட்ட ஒரு நடிகை தான் நமக்கு இதுல பேச போறோம். அவருடைய பேர், இவர் சென்னையில் பிறந்து வளர்ந்திருக்கிறார். காலேஜ் வரை படித்தாலும் அவருடைய காலங்கள் வெறு குறுகிய காலம். வெள்ளித்திரையில் இப்போதுதான் ஒலிக்கப் போகிறார் என்று தெரிகிறது. இப்பேற்பட்ட ஒரு நடிகை ஸ்னேகா மணிமேகலை என்ற ஒரு பெயர் மூலமாக இன்னைக்கு திரைத்துறையில் வந்திருக்கிறார். இந்த பொண்ணு ஆரம்பத்தில் கனா காணும் காலங்கள் செகண்ட் சீசன்ல நடிச்சு தொடங்கியிருக்கிறாங்க. அதுதான் அவர் ஃபர்ஸ்டுடைய சினிமா ஃபீல்டு. அந்த சினிமா ஃபீல்டில் ஒரு சீரியல் வெப் சீரியலாக போற ஒரு கட்டத்துல தான் நடிச்சிருக்கிறாங்க. இது மட்டுமல்ல, சில சில வெப் சீரியல், காதல் என்னும் நிக்காக்கு இப்படி என்று பல சீரியல்கள் அவர்கள் பண்ணியிருக்கிறார்கள். இப்படி பல விஷயங்கள் செய்து கொண்டிருந்தாலும் முக்கியமாக இன்னைக்கு அவரை பற்றி நம்ம எதற்கு பேச போகிறோம் என்றால், இந்த நடிகை பற்றி நமக்கு எதற்காக, ஏன் நீங்க நினைக்கலாம் உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, இன்னைக்கு திரைத்துறையில் இதுவரைக்கும் ஃபேமஸ் ஆகாத ஒரு நடிகை பற்றி தான் நமக்கு எல்லாமே பேசிக்கொண்டு வருவோம். இது ஃபேமஸ் ஆகாத நடிகை பற்றி இவன் எதுக்குடா இப்படி பேசுறான்னு நீங்க நினைக்க கூடாது. இன்னைக்கு வளர்ந்து வரும் நட்சத்திரங்களில் சில விஷயங்கள் இருக்கிறது. வளர்ந்து வரக்கூடியவர்கள் வளர்ந்து வர வேண்டும். திறமை இருக்கவங்களுக்கு வேள்வி கொடுக்க வேண்டும் என்பதை தான் தமிழ் திரையுலகம் இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு சூழல்கள் தான் இந்த வீடியோ உங்களுக்காக பேசியிருக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். ஸ்னேகா மணிமேகலை இவங்களை பத்தி சொல்லணும்னா சின்னம் சிறு பிராயம்தான். 2023ஆம் ஆண்டு தான் இவங்க திரைத்துறையில் கால் எடுத்து வைத்திருக்கான்னு நினைக்கிறேன். முக்கியமாக இவங்க தென் சென்னை தமிழ் பொண்ணு, தமிழ் அழகாக பேசுகிறார், தமிழ் உச்சரிப்பு, உதடுகள் எல்லாமே சூப்பராக செய்திருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு நடிகை நம் தமிழ் திரையில் உண்மையில் கொடிகட்டு பறக்க வேண்டும். இவங்களை பொறுத்த வரைக்கும் கனாக்காலம் காலங்களில் அறிமுகமாகி அதற்கனம் காதலன் நிக்காக்கு இப்படி பல வெப் சீரியல்களை எல்லாம் நடிச்சு கொண்டிருக்கிறாங்க. இப்போது வெள்ளித்திரையில் ஒலிக்கவில்லை. அதுபோல கடுக்கா என்ற ஒரு படம் ஜூன் 27ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிறது. இப்பேற்பட்ட சில குணச்சித்திர படமாகத்தான் இவருடைய வளர்ச்சிகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவரை கவர வைத்த ஒரே ஒரு வெப் சீரியல் என்றால் அது ஆபீஸ் என்ற ஒரு வெப் சீரியலை இப்போது நடிச்சு கொண்டிருக்கிறார், தொடர்ந்து நடிச்சு கொண்டிருக்கிறார். இப்போது 64 எபிசோடுகள் முடிந்திருக்கிற நினைக்கிறேன். அத்தனை எபிசோடுகளை பார்த்துவிட்டு தான் நான் உங்களிடம் அவரை பற்றி பேசியிருக்கிறேன். உண்மையில் இந்த எபிசோடில் பார்க்க வேண்டும் என்றால் இவர் முக்கியமாக ரொம்ப அழகாக நடிச்சிருக்கிறார். கேரக்டர் தகுந்த மாதிரி தன்னுடைய உடல் வகை, அவருடைய உடல், பேச்சுகள், நளினம், காதல், எமோஷனல் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கிறார். தமிழ் சினிமாவில் இன்னொரு பிரதிபலிப்பு இவங்களுக்கு காத்திருக்கிறது. அதற்கு கூட நடிச்சவங்க ஒருத்தர் இருக்கிறார், அது நம்முடைய குரு லட்சுமண் தான். அவரும் அவருடைய நடிப்புகளும் நன்றாக இருக்கிறது. சரி, அவரை பற்றி பேசிய வீடியோ இதல்ல. ஆனால் அந்த நடிகை பற்றி நமக்கு பேசியாக வேண்டும். முக்கியமாக அவரை பற்றி பல விஷயங்கள் நமக்கு பேச வரல. இதுதான் முதல் கட்டமாக ஒரு நடிகையை பேசுகிறோம். அதாவது புகழ்பெற்ற நடிகைகளை தான் நமக்கு திரைத்துறையில் காட்டினால் பல பேர்கள் பார்ப்பார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இருந்தது. இருந்தாலும் வளர்ந்து வரும் நடிகைகளை பற்றி நமக்கு பேசுவதற்கும் நம்முடைய சேனல்கள் காத்திருக்க வேண்டும், ஒளிபரப்ப வேண்டும். இப்பேற்பட்ட நடிகைகள் தன்னுடைய கஷ்டங்கள், அவர்களின் மனநிலைகள் ஒரு வெப் சீரியல் பார்க்கும்போது மன நிறைவாக நடிக்கிற நம்ம நினைக்கிறோம். பல கஷ்டங்களும் தடைகளை தாண்டிதான் அவர்கள் வந்திருப்பார்கள். கனாக்காலம் காலங்களை நடித்துவிட்டு பல ஒரு கேப்பை ஒரு இடையில் நிறைய ஒரு கேப்புகளை விட்டுவிட்டு தான் இந்த சீரியல் நடித்துக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் இந்த சீரியல் மிகவும் என்னை கவர்ந்து விட்டது. ஒரு ரசிகனாக மாறிவிட்ட ஒரு சூழல்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட இந்த சீரியலை நான் விரும்பி பார்த்து கொண்டு வருகிறேன். அப்பேற்பட்டமாக இந்த சீரியல் இருக்கிறது. இவருக்கு சினிமா லைஃப் வேற ஒரு இடத்திற்கு செல்ல வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. இந்த ஸ்னேகா மந்தனா பற்றி நமக்கு பெரும் அளவிற்கு தெரியவில்லை என்றாலும் இவருடைய பூர்வீகம் நன்றாக இருக்கிறது. நம்முடைய சென்னை பெண் நிச்சயமாக தமிழ் ஒரிஜினலாக பேசக்கூடிய ஒரு பெண். இந்த பெண் தமிழ் திரையுலகில் நல்ல ஒரு காலெடுத்து வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். ஆபீஸ் மிக முக்கியமான ஒரு வெப் சீரியலாக இருக்கிறது. இந்த ஆபீஸ் சீரியல் முடியும் வரை அவருக்கு வேற ஒரு இடம் காத்திருக்கிறது. அந்த இடத்திற்கு செல்ல நமக்கும் ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருப்போம் என்ற ஒரு சந்தோஷம் நமக்கு இருக்கிறது. இது நான் உங்கள் ரசிகனாகத்தான் இந்த ஒளிபரப்பை பார்த்திருக்கிறேன். நிச்சயம் ஸ்னேகா மணிமேகலை நீங்கள் வளர்ந்து வருவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவுகள். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பற்றி நீங்க என்ன நினைக்கிறேன்னு நமக்கு தெரியல. ஆனா ஒரு வளர்ந்து வரும் நடிகை பற்றி யாரென்றும் தெரியாத ஒரு நடிகை பற்றி நமக்கு பேசுவதற்காக நம்ம சேனல் முன் வந்திருக்கும் போது நிச்சயம் நீங்கள் ஆதரவும் சப்போர்ட்டும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட்டும் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது உங்களுக்கு சொல்ல தோணுச்சுன்னா கமெண்ட் சொல்லுங்க. ஓகே, வணக்கம்.